அன்போடு வரவேற்றார் நம்முடைய நண்பர் வெங்கடேசன் அவர்கள். திருக்குறளை பரிசோதித்து பிள்ளைகளுடைய திறமையை நம்முடைய தமிழ் மகிழன் வழக்கம் போல வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு குறள் விளக்கம் நம்முடைய துணை செயலாளர் ஹேமலதா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஹேமலதா அவர்கள் சிறந்த கவிஞர், நிறைய கவிதை புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்கள் இப்போ பிள்ளைகளுக்கும் பரிசாக வழங்க இருக்கிறோம். அடுத்து நம்முடைய செல்வகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். செல்வகுமார் அவர்கள் ஒரு தமிழாசிரியருடைய மகனார், ஒரு ஓதுவார் மூர்த்தியினுடைய பேரர், திருவாரூர்காரர். ரெட்டில்ஸுக்கு பக்கத்துல பாடியநல்லூர்ல மருதுபாண்டியர் நகர். மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார். முன்னால் ஒரு முறை நம்முடைய தலைவர் இளங்கோவன் அவர்கள் காலத்தில் இங்கே வந்து சொற்பொழிவாற்றிருக்கிறார். தொடர்ந்து ஒரு நிறுவனம் செய்ய வேண்டிய பணியை, தொண்டினை தனி மனிதராக இருந்து அவர்கள் ஆற்றி வருகிறார்கள். ஒரு 80 பிள்ளைகளை வைத்து பாடசாலை பள்ளி நடத்தி வருகிறார். அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தாரே சமைத்து உணவு வழங்கி வருகிறார்கள். அதோடு ஆண்டுதோறும் திருக்குறளுக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்கின்றவர்களை அழைத்து பாராட்டி பரிசு வழங்கி மிகச் சிறப்பாக சேவையாற்றி வருகிறார்கள். அவர்களை பற்றி போன மாதம் mugam இதழிலே மிக சிறப்பாக அட்டைப்படம் போட்டு அவரை பற்றி நிறைய குறிப்புகள் எழுதியிருந்தார்கள். அதையெல்லாம் சொன்னா அப்புறம் அவங்க பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அதனால சுருக்கமாக தொண்டு செய்வதற்கென்றே பிறந்த செல்வகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வர சால்வை போட்டு புத்தகம் கொடு. அவங்க.
ஆக மிக சிறப்பாக தொண்டு செய்வதும் வள்ளலாக விளங்குவதும் புரவலராக விளங்குவதும் எல்லா செயல்களையும் நம்முடைய செல்வகுமார் அவர்கள் செய்து வருகிறார்கள். பேராசிரியர் பணியாற்றி வருகிறார்கள். விடுமுறை நாளிலே கிடைக்கின்ற ஓய்வு நேரத்திலே வேறு வேறு ஊர்களுக்கு சென்று அங்கே அமர்ந்து வருகிறவர்களுடைய பாத அணியை துடைத்து, நான் உங்கள் பாத அணியை துடைக்கின்றேன், நீங்கள் எங்கள் பள்ளி மாணவர்களுடைய கண்ணீரை துடையுங்கள். அதுல வர்ற பணத்தை பிள்ளைகளுக்கே செலவு செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவருடைய தந்தையாருடைய 78வது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார். அவரை பாராட்டி அவரை இந்த கூட்டத்திலே பேசுமாறு கேட்டுக்கொண்டேன். அவர்களும் மானிடம் போற்றுவோம் என்ற தலைப்பிலே அவர்கள் பேச இருக்கிறார்கள். அடுத்து சிறப்பு விருந்தினராக நம்முடைய பரஞ்சோதி வந்திருக்கிறார். பரஞ்சோதியினுடைய கவிதை வராத இதழ்களே இல்லை. எல்லா இதழிலும் கவிதை எழுதுகிறார். நாளொரு பட்டமும் விருதும் வந்து கொண்டே இருக்கிறது. முன்னால இல்ல அந்த விருதுகள் எல்லாம் அவருடைய அறையில முன்னால மாட்டி வச்சு பார்த்தார், இடம் இல்லை. அப்புறம் உள்ளார வச்சு மாட்டினாரு, அங்கேயும் இடம் இல்லை. இப்ப எல்லாத்தையும் மேஜை மேல அடுக்கி வச்சிருக்காரு. ஆனால் 60 வயது வரை கவிதைன்னா என்னன்னு தெரியாம இருந்தார். 60 வயது வரை அவர் டெப்டி கலெக்டர், மாவட்ட துணை ஆட்சியர், பொழிச்சலூர்காரர். பொழிச்சலூர்ல முதல் முதல்ல SLC pass பண்ணவர் அவர் தான். முதல் முதலாக அரசாங்க தேர்வு எழுதி வேலைக்கு போனவரும் அவர்தான். அதோடு மாவட்ட துணை ஆட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவர் அவர்தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், தாசில்தாருடைய ஆபீஸ்ல ஒரு எடுபடியா இருந்தாலே எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு உங்களுக்கு தெரியும். இவர் தாசில்தாரா இருந்த போது இவருடைய 2 பொண்ணுக்கும் திருமணம் பண்ணார். அவங்களுடைய மூதாதையருடைய பிளாட்டை வித்து அவருடைய பையனுக்கு பாரதிதாசன் பேர் வச்சிருக்கார். பொண்ணுக்கு மணிமேகலைன்னு பேர் வச்சிருக்கார். இன்னொரு பெண்ணுக்கு செண்பகவல்லி என்று பெயர் வைத்திருக்கிறார். இப்பொழுது திருவள்ளூருக்காக திண்டுக்கல் பக்கத்திலே ஒரு கோயில் கட்டி கொண்டிருக்கிறார் ஒரு நண்பர். கோயில்னா சாதாரண கோயில் இல்லை, கருங்கல் கோயில். அர்த்த மண்டபம், மூலவர் கருவறையோடு, அதுக்கப்புறம் வாசிகம்மையாருக்கும் கருங்கல்லாலே கோயில் கட்டி கொண்டிருக்கிறார் 2 ஏக்கர்ல. அந்த கோயில் தொடக்க விழாவுக்கு பரஞ்சோதி போய் அதை தொடங்கி வைத்து விட்டு வந்திருக்கிறார். 60வது மணி விழா மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார் அவர்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளோடு. திருக்குறளுக்கு ஏராளமான திருக்குறள் சம்பந்தமா ஏராளமா புத்தகம் எழுதியிருக்காரு. அதோடு பல்கலைக்கழக கருத்தரங்குகளையும் ஒரு கட்டுரைகள் சமர்ப்பித்திருக்காரு. கம்பர் கவிநயம் என்று ஒரு சமீபத்தில் கூட ஒரு புத்தகம் வெளியிட்டாரு. திருக்குறள் கதைகள் என்று ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாரு. இப்படி வெளியுலகு போற்றுகிற அளவுக்கு கவிஞர் பரஞ்சோதி அவர்கள் புகழ் பெற்று வருகிறார்கள். வெகு விரைவிலே அவர்கள் 80ஆம் ஆண்டு விழாவை கொண்டாட இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரஞ்சோதி என்னுடைய மாணவர். அதுதான் எனக்கு பெருமை. ஏன்னா ஆசிரியர்கள் பேரை சொன்னா நமக்கு பெருமை வரும். என்னுடைய ஆசிரியர் தேப்பம் மீனாட்சி சுந்தரனார், பண்டிதமணி லேபகர் ராமநாதன் செட்டியார், ஏசி செட்டியார், கலைஞருடைய தமிழாசிரியர் தண்டபாணி தேசிகர் என்னுடைய ஆசிரியர், பாவாணர் என்னுடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்ற போதெல்லாம் எனக்கு பெருமைதான். ஆனா பரஞ்சோதி என்னுடைய மாணவர், டாக்டர் ஜமுனா என்னுடைய மாணவர், அருள்முருகன் ராமமூர்த்தி என்னுடைய மாணவர்னா எனக்கு இன்னும் பெரிய மகிழ்ச்சி, பெரிய பெருமை. அதோடு என்னோடு ஒரு சாலை படித்த மாணவர்கள் பழ நெடுமாறன் ஒருவர், விடுதலை ஆசிரியர் வீரமணின்னு ஒருத்தர், குமரி அனந்தன் ஒருத்தர், டாக்டர் ஆர் அழகப்பன் ஒருத்தர். அப்படி பெரியவர்களோடெல்லாம் சேர்ந்து படித்ததுல எனக்கு பெருமை. அதோடு என்னுடைய பேராசிரியர் ராமநாதன் செட்டியார் அண்ணாமலை செட்டியாரோட சேர்ந்து தமிழிசையை நாடு பூரா பரப்பினார்கள். அவர்களுக்கு 101வது ஆண்டு விழாவை சென்னை பல்கலைக்கழகம் கொண்டாடியது. ஒப்பிலா மதிவாணன் ஏற்பாடு செய்தார்.
அதிலே சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் பொற்கோ அவர்கள் அந்த விழாவுக்கு தலைமை வகித்தார்கள். அதிலே ராமநாதன் செட்டியாரை பாராட்டி பேசுவதற்கு யாரை அழைக்கலாம்னு ராமநாதன் செட்டியாரே கேட்டாங்க. புலவர் பாண்டியன் அழையுங்கள்னு அவர் சொன்னார். அப்படி மிக அன்பாக அழைத்தார்கள். அவங்க போய் பாராட்டி பேசுகிற போது எனக்கு பெரிய பெருமை. ஆகையினால மாணவருக்கும் ஆசிரியருக்கிற உறவு மிக சிறப்பானது. அந்த வகையில நம்முடைய பரஞ்சோதி அவர்கள் ஆழியாரிலே போய் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வாழ்ந்த போதே அவரிடம் பயிற்சி பெற்று சான்றிதழ் பெற்று வந்திருக்கிறார். அவர் வேதாத்ரி மகரிஷியை பற்றி ஏராளமான கட்டுரைகள் வெளியிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த நாளில் சொற்பொழிவு ஆற்றுகிற போது வள்ளுவரையும் வேதாத்ரி மகரிஷியும் ஒப்பிட்டு பேசுவதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். முதலிலே நம்முடைய செல்வகுமார் அவர்கள் பேச அழைக்கிறேன். அதன் பிறகு நம்ம பரஞ்சோதி அவர்கள் பேசுவார்கள். 8 மணிக்குள் கூட்டத்தை முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். என்ன கூட்டம் லேட்டா கூட ஆரம்பிச்சுடலாம், ஆனா வீட்டுக்கு போய் சேர வேண்டிய பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னா 8 மணிக்குள்ள முடிக்கணும். அதுக்கு முன்னால ஒரு முக்கியமான செய்தியை ஒன்றை சொல்லி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த மாதம் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடுகிறோம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கவங்கள பல பேர் ஆசிரியர்கள். அதனாலதான் ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் வந்து செப்டம்பர்ல கொண்டாட வேண்டியது ஒரு மாதம் தள்ளி இருக்கிறோம். இந்த வட்டாரத்தில் இருக்கிற பள்ளியிலே படிக்கின்ற 5 SLC மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்க இருக்கிறோம். 12ஆம் வகுப்பிலே முதல் மதிப்பெண் பெற்ற 5 பேருக்கு பரிசு வழங்க இருக்கிறோம். ஆசிரியர்கள் அவருடைய பாடங்களிலே 100க்கு 100 மாணவர்களை தேர்ச்சி பெற செய்தவர்களை கூப்பிட்டு பாராட்ட இருக்கிறோம். அது ஒரு 5 சப்ஜெக்ட்லயும் 5 பேர். இது இல்லாம நம்ம வட்டாரத்திலே தமிழ்நாடு அரசாங்கத்தாலே நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் அம்மா ஹேமலதா நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறார்கள். இன்னொருவர் பல்லாவரம் பள்ளியில் இருக்கின்ற பத்மநாபன் ஒருத்தர், அவர் என்னுடைய மாணவர் இல்லை, ஆனா அவங்க அப்பா என்னுடைய மாணவர்.
அந்த இருவரையும் பாராட்டி இருக்கிறோம். அதோடு நம்முடைய இணைச் செயலாளர் முனைவர் அல்போன்ஸ் அவர்கள் திருவள்ளுவர் திருவுலான்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். திருவள்ளுவர் திருவுலா. பழங்காலத்துல 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருந்ததாக வரலாறு இருக்கிறது. அந்தாதி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் அப்படி இருக்கிறதுல திருவள்ளுவர் திருவுலா பாடியிருக்கிறார். அந்த நூலை வெளியிடுவதற்காக சென்னையிலே டி நகரில் இருக்கிற நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களை அழைத்திருக்கிறோம். நல்லி குப்புசாமி செட்டியார் மிகச்சிறந்த அறிஞர். சென்னையில் உள்ள பல சபாக்களிலே அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். ஒரு 30-40 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அதோடு வியாபார நுணுக்கங்கள் மிக தேர்ந்தவர். 15 வயதிலே தொழிலில் ஈடுபட்டு மிகச் சிறப்பாக வாணிகம் செய்து வருகிறார்கள். இப்ப குரோம்பேட்டிலேயே அவங்களுடைய ஜவுளி கடை கிளை ஒன்று திறந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அரசாங்கத்தால் கலைமாமணி பட்டம் பெற்றவர்கள், மத்திய அரசாங்கத்தால் பத்மஸ்ரீ பட்டம் பெற்றவர்கள், அண்மையில் ஜனாதிபதியால் பத்ம பூஷன் பட்டம் பெற்றவர்கள். அவர்களை பாராட்டுவதற்காக மயிலாப்பூரிலே ஒரு சபாவிலை விழா நடந்தது. போய் பார்த்து அவர்களை பாராட்டி வாழ்த்தினேன். அப்பொழுதே கேட்டேன், எங்க திருக்குறள் பேரவைக்கு நீங்க வரணும், வள்ளுவரும் வாணிகம்ங்கிற தலைப்புல நீங்க பேசணும்னு கேட்டுக்கிட்டேன். வரேன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லுகிற நிகழ்ச்சிகள் நடக்கிறதுன்னா இந்த ஹால் போதாதுன்னு உங்களுக்கு தெரியும். கணேசனை வச்சுக்கிட்டு பெரிய மண்டபம் ஏதாவது வாங்கலாமான்னு பார்த்தா முடியல. எல்லா கல்யாண மண்டபமும் கல்யாணத்துக்காக புக் ஆயிடுச்சு. எங்க ராமலிங்கம் முயற்சி பண்ணாரு, முடியல. அதனால தாம்பரம் ஜெயகோபால் கரோடியா தேசிய மேல்நிலை பள்ளியினுடைய அரங்கத்தை கேட்டிருக்கோம். அந்த அரங்கம் 1000 பேர் உட்காரலாம். நம்முடைய நாராயணராவ் பேரில் அமைந்திருக்கிறது. நம்முடைய தலைவர் இளங்கோவன் அவர்கள் பல ஆண்டுகள் அதனை பணியாற்றி அந்த பள்ளியை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால நாங்க போய் கேட்ட உடனே எங்க தலைவர் பெயர் சொன்ன உடனே கொடுத்துட்டாங்க மண்டபத்தை. ஆக அடுத்த மாதம் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு மேல தாம்பரம் சேவா சதன் தாம்பரம் ஜெயகோபால் கரோடியா மேல்நிலைப் பள்ளியில விழா நடைபெற இருக்கிறது. அனைவருக்கும் அழைப்பு வரும். அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேராசிரியர் செல்வகுமார் அவர்களை மானிடம் போற்றுவோம் என்ற தலைப்பிலே அன்போடு பேச அழைக்கின்றேன்.